அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நாய்களோட வாழ்வியல் முறைகளை நீங்கள் கொஞ்சம் பார்த்துருக்கிறீங்களா? நான் கொஞ்சம் கவனிச்சிருக்கேன், நான் சொல்கிறேன் பார்த்துங்க. நீங்கள் பார்த்து நான் சொல்கிறப்ப நீங்கள் இதெல்லாம் பார்த்துருக்கிற மாதிரி உங்களுக்கு தோன்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நாய்கள் பார்த்தீங்கன்னா வந்து நாய்களுக்குன்னு ஒரு எல்லைகள் உண்டு, ஒரு டெரிட்டரி உண்டு, ஒரு பிரதேசங்கள் உண்டு. ஒரு ஒரு நாய்க்கும் இப்போ வீட்டு நாயின்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் வளர்க்குற நாய்க்கு அந்த வீடு தான் எல்லை, அந்த வீடு தான் அதோட பிரதேசம். அதுக்குள்ளார யாரையும் வரவிடாது. யாருனாச்சும் வந்தால் குலைக்கும், அவங்கள துரத்துறதுக்கு ட்ரை பண்ணும். இதே வந்து தெரு நாய்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு தெருவு இல்லாட்டினா ஒரு அகண்ட பிரதேசம் வந்து ஒரு அகண்ட டெரிட்டரி வந்து அதுக்கு இருக்கும். அதுக்கு ஒரு எல்லை இருக்கும். அந்த எல்லைகள் வந்து நாய்களுக்கே உரிய வகையில் ரெண்டும் பிரித்து வச்சிருக்கும். தெருநாய்கள் கூட்டம் கூட்டமாக வாழும். ஒரு 4-5 நாய் இல்லாட்டினா 2 நாய்க்கு மேலே, ஓகே, 4-5 நாய் சேர்ந்து ஒரு தெருவில் வாழும். அதே மாதிரி பக்கம் அதோட எல்லை தாண்டின பிறகு வேற ஒரு குடும்பமோ இல்லை வேற ஒரு நாய் கூட்டமோ அங்கே வாழும். இப்படி அது அதுக்கு ஒரு பிரதேசம் இருக்கும். ஒரு டெரிட்டரியில் இருக்கிற நாய் இன்னொரு டெரிட்டரிக்குள்ளே நான் வந்ததுனாலும் இது குறைக்கும், அதை திரத்த ட்ரை பண்ணும். இதுக்கு இது ஒரு சேஃப் லிமிட்ல இருக்கும். அந்த ஏரியாவில் அந்த தெருவில் உள்ள நபர்களை வந்து அதை ஐடென்டிஃபை பண்ணி வச்சிருக்கோம். அதில் வந்து யாருனாச்சும் உள்ளே வராங்க, அது அவங்கள தவிர வேற ஒருத்தவங்க அந்த உள்ளார நுழைஞ்சாங்கன்னா கண்டிப்பாக வந்து அது ஒரு ரெஸ்பாண்ட் பண்ணும். இதெல்லாம் அதோட டெரிட்டரி. இதை வச்சு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க. ஒரு பிரதேசத்தில், அதாவது வேற ஒரு தெருவில், ஒரு 4-5 தெருவு தாண்டி இருக்கிற தெருவில் ஒரு நாய், அதுக்கு அன்னைக்கு சாப்பாடு கிடைக்கல, அந்த தெருவில் சாப்பாடு கிடைக்கல. சரி பசி தாங்கல, சரி வேற தெருவில் ஏதாச்சும் கிடைக்குதா பார்ப்போம்னு சொல்லிட்டு அப்படியே பொறுமையாக, எப்பயும் அதோட டெரிட்டரியில ரொம்ப ராஜா மாதிரி வாழும். அடுத்த டெரிட்டரிக்கு போகிறப்ப ரொம்ப அமைதியாக இருக்கும், வீண் வம்புக்கு போகாது, வேற நாய்கிட்ட போய் சண்டையெல்லாம் போடாது, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும், அப்படியே போகும். அது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நாய்கள் மூவ் ஆகுறப்ப நம்ம பார்த்துருக்கலாம், வாலை நல்லா சுருட்டி உள்ளே வச்சுக்கிட்டு அப்படியே பொறுமையாக அப்படியே நகரும், அப்படியே ஓரமாக அந்த தெரு ஓரமாக நகரும். இப்போ அது அந்த நாய் பாட்டுக்கு நகர்ந்து போயிட்டு இருக்கும், அமைதியாக தான் போயிட்டு இருக்கும். வீட்டுக்குள்ளார படுத்திருக்கும் பாருங்க ஒரு நாய், அது என்ன செய்யும்னா திடீர்னு அந்த நாயை பார்த்தோன்னே, அது டெரிட்டரிக்குள்ள வரவே இல்லை, அந்த நாய் அதோட வீட்டுக்குள்ளார வரலாம் இல்லை, ஆனால் அது பாட்டுக்கு தெருவில் போயிட்டு இருக்குது. அதை பார்த்தோன்னே உடனே இது என்ன செய்யும்னா குறைக்க ஆரம்பிக்கும். இது பாட்டுக்கு 4-5 தடவை குறைக்கும். குலைச்சோன்னே என்ன பண்ணும், பக்கத்து அந்த தெருவில் இருக்கிற நாய்கள் ஒரு 5-6 நாய் இருக்கும் இல்லையா, அந்த நாய்கள் ஏன் இது குறைக்குதுன்னு சொல்லிட்டு ஓடி போய் வேற வேற தெருவுலேருந்து வந்திருக்க நாயை பார்த்து குலைக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த நாய் 4-5 நாய் சேர்ந்து கத்திக்கிட்டு இருக்கு இல்லையா, இது அது பாட்டுக்கு அது கத்த ஆரம்பிச்சோன்னே அதை திரத்த ஆரம்பிக்கும், சண்டை போட போகும். ஆனால் சண்டையெல்லாம் போடாது, அப்படியே கத்திக்கிட்டே இருக்கும், குலைச்சிக்கிட்டு இருக்கும். இந்த 4-5 நாய் குலைக்கிறத பார்த்துட்டு பக்கத்து பக்கத்துல ஒரு இருக்கிற 4-5 தெருவில் இருக்கிற அத்தனை நாயும் ஒரு 10-15 நாய் சேர்ந்து கூடி வந்து எதுக்காக குலைக்கிறோன்னே தெரியாத அந்த நாயை பார்த்து குலைச்சிக்கிட்டு இருக்கும். அது டெரிட்டரியும் கிடையாது, ஆனாலும் சம்மந்தம் இல்லாமல் அந்த நாயை பார்த்து குலைக்கும்.
இப்போ என்னன்னா, அங்கே ஒரு பெரிய ஒரு போர்க்களம் மாதிரி இருக்கும். ஒரு நாயை ஒரு 10-15 நாய் சேர்ந்து குலைச்சி துரத்திக்கிட்டு இருக்கும். இப்போ பாருங்க, முதல்ல இந்த நாயை ஐடென்டிஃபை பண்ணிட்டு ஒரு நாய் குலைச்சிது இல்லையா, அது சத்தம் போடாம அவங்க வீட்டு ஓனர் போட்ட சிக்கன் பிரியாணி சாப்பிட்டுட்டு சத்தம் போடாம தூங்கிட்டு இருக்கும். இப்போ இன்னொன்னு என்னன்னா, வேற தெருவுலேருந்து வந்த நாய் இருக்கு இல்லையா, அதுவும் வந்து பெருசா பயப்படலாம் பயப்படாது. இந்த நாயெல்லாம் எதுவும் பண்ணாதுன்னு அதுக்கு தெரியும். அழகா பொறுமையா அது வந்த வழியை பார்த்துக்கிட்டு அது பாட்டுக்கு நடந்து பொறுமையா போயிட்டு இருக்கும். இல்லைன்னா அமைதியா அது பாட்டு நிற்கும், சண்டைக்கெல்லாம் வராது. இது ஒரு இந்த 10-15 நாய் பக்கத்து பக்கத்து தெருவுலேருந்து வந்து பாருங்க, அதுதான் குலைச்சிக்கிட்டு இருக்கும். இப்படி அங்க ஒரு பெரிய சண்டை நடந்துகிட்டு இருக்கும். இப்போ வந்து இப்படி அது அது கொஞ்ச நாய் கழிச்சு அப்படியே கிராஸ் ஆகி போயிடும். இப்போ அந்த தெருவில் ஒரு 4-5 நாய் இருந்தது இல்லையா, அந்த நாயெல்லாம் என்ன செய்யும்னா, இப்போ வேற தெருவுலேருந்து வந்த ஒரு 10 நாயை பார்த்து குலைக்க ஆரம்பிக்கும். இந்த நாயும் இந்த நாயும் சண்டை நடந்து சம்பந்தமே இல்லாம இதுல இந்த பக்கத்து பக்கத்து தெருவில் இருக்கிற ஒரு 15 நாய் ஒன்னா யார் யார்கிட்ட சண்டை போடுறோன்னு தெரியாம அடிச்சுக்கிட்டு நிற்கும். இந்த இந்த ஒரு சினாரியோவை நீங்க நிறைய டைம் பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது ஒரு ரொம்ப காமனா நடக்கிற விஷயம்தான். இப்போ இதே தான் நம்மளோட லைஃபோட அனாலஜியில் பார்த்தோம்னா, யாரோட பிரச்சனைக்காகவோ நாம நம்மளுடைய டைமையும் எனர்ஜியும் வேஸ்ட் பண்ணி சத்தம் போட்டுக்கிட்டு இருப்போம், பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருப்போம், எதா பண்ணிட்டு இருப்போம். யாருக்கோ பிரச்சனை இருந்திருக்கும், யாருக்கும் யாருக்குமே ப்ராப்ளம் இருந்திருக்கும், ப்ராப்ளம் இல்லாம கூட இருந்திருக்கும். யார் அந்த பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணாங்களோ அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனாலும் அது சம்பந்தமா பேச ஆரம்பிச்ச நாம இருப்போம் இல்லையா, அதை சம்பந்தம் இல்லாம பல நாள் பேசிக்கிட்டே இருப்போம். இதெல்லாம் நிறைய ரொம்ப காமன் எக்ஸாம்பிள்ஸ் டெய்லி நடக்கும். நீங்கெல்லாம் இதை பார்த்தே இருக்கலாம். யாரோ ஒருத்தர்கிட்ட ஏதோ கேட்க அவரு அதை மாட்டேன்னு சொல்ல, அதுக்காக வேண்டி எல்லாரும் சேர்ந்து அந்த பிரச்சனையை வம்பு பேசி வம்பு பேசி வம்பு பேசி இன்னமும் அது பெருசா வளர்ந்து போயிட்டே இருக்கு. இவங்களை பத்தி யாரோ பேசுவாங்க, அவங்கள பத்தி யாரோ பேசுவாங்க. ஆனா முதல்ல கேட்டவங்களும் சரி, மாட்டேன்னு சொன்னவங்களும் சரி, அவங்கவுங்க ரெண்டு பேரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிட்டே இருப்பாங்க. சம்மந்தம் இல்லாம வம்பு பேசிக்கிட்டு எனர்ஜியை வேஸ்ட் பண்ணிட்டு நம்மால் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பான். இதனால நம்மளோட டோட்டல் டைமையும் வேஸ்ட் பண்றோம். காலம் ரொம்ப பொன் போன்றது, அதை வேஸ்டே பண்ணக்கூடாது. தேவையில்லாத விஷயத்துல வேஸ்ட் பண்ணக்கூடாது. எல்லா நியூஸும் நம்ம நுகர்றதுக்காக இல்லை. நிறைய நியூஸ், எந்த நியூஸை நாம நம்மளோட மைண்ட்ல ஏத்திக்கணுங்கிறதுக்கு சில செலக்டிவ்னஸ் இருக்கணும் நம்ம கிட்ட. அது இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படுவோம். எப்பயுமே அந்த மாதிரி ஒரு செலக்டிவான நியூஸை தான் நுகரணும். எல்லா நியூஸையும் நுகர்ந்துகிட்டே இருந்தீங்கன்னா தேவையில்லாம நம்மளோட டைமை வேஸ்ட் பண்ணி, எனர்ஜியை வேஸ்ட் பண்ணி, நம்மளோட ஹெல்த்தை வேஸ்ட் பண்ணி சத்தம் போட்டுக்கிட்டே தான் இருப்போம். அதுல எந்த யூஸுமே கிடையாது. யார் அந்த பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணாங்களோ அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருப்பாங்க. யார் அந்த பிரச்சனை, யாருக்கு எகென்ஸ்டா அந்த பிரச்சனை ஆரம்பிக்கப்பட்டதோ அவங்களும் அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருப்பாங்க. இதுல நடுவுல யாரோ ஒருத்தர் சம்பந்தமே இல்லாம அதை பேசி திரிவோம் பாருங்க, நம்ம தான் நம்ம டைம் எனர்ஜி வேஸ்ட் பண்ணிட்டு பேசிட்டு இருப்போம். ஸோ இது தேவையில்லாத விஷயத்தை நம்ம நுகர்ந்து தேவையில்லாத விஷயத்தை மைண்ட் ஏற்றி, இந்த சோசியல் மீடியா காலத்துல நிறைய விஷயங்கள் நம்ம வேணாம்னு நினைச்சா கூட நம்ம தலையில கொண்டாந்து கொட்டப்படுது.
ஆனாலும் எதை மைண்டில் ஏற்றிக்கணும், எதை ஏற்றிக்க வேணாங்கிறத நாம தான் முடிவு பண்ணணும். தேவையில்லாமல் இது வந்து எல்லா விஷயத்தையும் மண்டையில் போட்டு கஷ்டப்படுத்திக்க கூடாது. ஸோ நம்மளுடைய தருணங்கள், ஒவ்வொரு தருணங்களும் ரொம்ப முக்கியமானது. எவ்வளோ கோடி ரூபாய் கொடுத்தாலும் மிஸ் பண்ண தருணங்கள் திருப்பி கிடைக்கவே கிடைக்காது. ஒரு ஒரு தருணத்தையும் வாழணும். டைம் எவ்வளோ முக்கியமானதுங்கிறத நம்ம வேற ஒரு வீடியோவில் பார்ப்போம். இப்போதைக்கு நாம் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரே விஷயம்தான், நாம் எந்த விஷயத்தில் நம்ம கான்ஷியஸாக இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப பார்க்கணும். நம்ம எந்த விஷயத்துக்கு நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோமோ அதில் நம்ம ரொம்ப கான்ஷியஸாக இருக்கணும் அப்படிங்கிறத விஷயத்தை மட்டும் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன்.